வணக்கம். என் பேர் எஸ் மகேஸ்வரன். மேட்நாசம்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவராக நான் இப்போது பதவி வகிக்கிறேன். நம்ம பவானி அருகே உள்ள ஊராட்சி மன்றம் வருகிற இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி மூணு அன்று நமது பவானி அரசு ஆண்கள் மற்றும் பெண்கள் மேல்நிலைப்பள்ளியில் நூற்றி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு ஒரு சிறப்பான ஒரு கலந்துரையாடல் மற்றும் ஆலோசனை கூட்டம் நடைபெற உள்ளது. இந்த கூட்டத்திற்கு நமது முன்னாள் முதல்வர் ஐயா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் இந்த பள்ளியில் படித்ததை நினைத்து நான் பெருமை கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் பவானி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் எத்தனையோ அரசு அதிகாரிகள் பயன் படித்து ப நல்ல நிலையில் உள்ளார்கள். அவர்களோட ஆலோசனைகளை இந்த பள்ளிக்கு தேவை. வருகிற இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று என்னுடன் படித்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு பேட்ச் மற்றும் நண்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு உங்களோட கருத்துக்களை பகிர்ந்து அடுத்த ஆண்டு நடைபெறக்கூடிய நூற்றி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவை சிறப்பாக கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம்.